அதெல்லாம் அடிச்சுட்டு போயிரும்னு சொல்லுவாங்க. நவக்கிரக பரிகார தலம். நவக்கிரக தோஷங்கள், எந்த நவக்கிரக தல தோஷங்கள்னு சொன்னாக்கூட இங்கே வந்து வணங்கி இதை வலம் வந்து வணங்கிட்டு போனால் அந்த தோஷங்கள்லாம் தீருங்கிறது மக்கள்கிட்ட இருக்கிற நம்பிக்கை. நிறைய பேர் வந்திருக்காங்க. வாங்க இதை பார்க்கலாம். இதை பாருங்கள், கடற்கரை படகுகள் நிற்கிது. பாதை நல்லா போயிட்டுருக்கு. இதை பார்ப்போம். குளிக்கிறாங்க போல இருக்குது, இறங்கியும் குளிக்கலாம் போல இருக்குது. குளிக்கலாமா இல்லை இறங்கி சுற்றி கடல் தண்ணிக்குள்ளே தான் சுற்றி வலம் வரணும்னு நினைக்கிறேன். அதாவது அந்த 9 கற்களுமே வந்து கடலுக்குள்ளே தான் இருக்குது. கிட்டத்தட்ட இடுப்பளவு தண்ணீர் இருக்குது, நம்ம பார்த்தா தெரியுது. அந்த இடுப்பளவு தண்ணீரில் தான் மக்கள் வலம் வர்றாங்க. இறங்கி உள்ளேயும் வலம் வர்றாங்க. வெளியில் வந்து அந்த சுற்று பக்கம் நம்ம கடலில் இறங்காமல் வலம் வர்றதுக்கும் வசதி இருக்குது. இப்போது நம்மளால் இறங்க